வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது SBI Life Insurance Company 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர், கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. இது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்ங்கிறது நம்ம கவனத்தில் இருக்கிறோம். High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 2241ன்னு டார்கெட்டாக அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 2082ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூவேஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லி இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. இது வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட் தான். பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ். பிஇ பார்த்தோம்னா 85, பிபி பார்த்தோம்னா 12க்கு மேல இருக்கு. ஸோ இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ். எப்போ நமக்கு இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். பெக் டிடிஎம் பார்த்தோம்னா 6.8. இதுவும் நம்மளை பொறுத்த வரைக்கும் பெக் டிடிஎம்மும் இருக்கட்டும் பெக்கி ரேங்கிங்கும் இருக்கட்டும் 6.8 தான் இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறத ஃபர்தராக இங்கேயும் இண்டிகேட் ஆகுது. கவனத்தோட நம்ம இருக்கணும். நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக இருக்குது. ரிலேட்டிவ் ரிட்டர்ன் NIFTY 50யோட போன வருஷம் 32% கொடுத்துருக்கு. Beta 1 year, beta score 1 year பார்த்தோம்னா 0.88ங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 2025-26, அதாவது 26க்கு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 12% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. நமக்கு நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி மார்ச்சுக்கு பிறகு நமக்கு ஜூன் மாதம் அந்த குவார்டர்லேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அடுத்த வருஷத்தோட இது மூவ் ஆகும். ஸோ இப்போ அந்த வருஷத்தில் பார்த்தோம்னா ஒரு 13% க்ரோத்துக்கான 12 to 13% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் 2026க்கு 15.4% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய ஆனுவலைஸ்டு பிஹேவியர் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி 2025ல ஹைலோ பிஹேவியர் எப்படி இருந்திருக்குன்னு பார்ப்போம். 2025ல ஹை வந்து 2087 வச்சிருக்கிறாங்க. நவம்பர் மாதம் 2025ல வச்சிருக்கிறாங்க. லோ 1380 மார்ச் மாதம் 2025ல வச்சிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இங்கே லோ வந்து பார்த்தோம்னா 1372 தான் காட்டிக்கிட்டு இருக்கு.
ஆனால் நமக்கு வந்து கூகுள் ஷீட்டில் நான் போடுறதுனால அதில் வரக்கூடிய ஃபிகர் தான். அதனால கொஞ்சம் சில ஸ்டாக்குக்கு வந்து ஏதாவது டிஃப்ரென்சஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ நான் அந்த தான் நான் கால்குலேஷன் எடுத்து போட்டுட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து அது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இங்கே நம்ம வந்து பார்க்கக்கூடியது பிரேக் பாயிண்ட் எப்படி பிஹேவியர் இருக்குன்னு பார்ப்போம். 2026க்கு பிரேக் பாயிண்ட் 1334. இப்போ இவன் அதுக்கு மேலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். இப்போ ஸ்ட்ராங் புல்லிஷ் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் R1 2277லேருந்து 2489. இந்த 2277 உடைக்கல அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் சப்போர்ட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ வந்து R1ங்கிறது 2277லேருந்து 2489, R2 2583லேருந்து 2643. இந்த இடத்துல நம்ம R1 R2ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு நேரோ டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால நமக்கு வந்து இது உடைக்கிறது கஷ்டம், R2 உடைக்கிறது கஷ்டம். அப்படி உடைச்சிச்சு அப்படின்னு சொன்னால் 2984லேருந்து 3196க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கலாம். ஸோ இப்போ இது உடைக்கல அப்படின்னு சொன்னாக்க இவங்க பிரேக் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுக்கிறாங்களா, இல்லை பிரேக் பாயிண்ட்டை கீழே உடைச்சாங்க அப்படின்னு சொன்னால் S1ங்கிறது 1782 S1, S2 வந்து 1228, S3 1075. So இப்போ பிரேக் பாயிண்ட் சப்போஸ் இப்போ இந்த இடத்துல கரெக்ஷன் லீடு எடுத்து பிரேக் பாயிண்ட்டை கீழே பிரேக் பண்ணி ஒரு ஸ்ட்ராங் கரெக்டிவ் ட்ரெண்ட் வந்ததுன்னா நம்ம கவனத்தில் இருக்கக்கூடியது S1 1782, S2 1228, S3 1075. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம நோட்டிஃபை பண்ணோம்னா நமக்கு பார்க்கலாம். S2ங்கிறது ப்ரீவியஸ் இயருடைய லோவை காட்டிலும் கீழே வந்துருச்சு. ஸோ இப்போ S2 previous year லோவை காட்டிலும் கீழே வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு ஸ்ட்ராங் கரெக்டிவ் ட்ரெண்டை லீடு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படியெல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க அது வந்து கரெக்டிவ் ட்ரெண்டுக்குள்ளே வருது அப்படிங்கிறத ஒரு இண்டிகேஷனாக நம்ம அதை எடுத்துக்கிறோம். ஸோ பார்ப்போம் எப்படி பிஹேவ் பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.